இன்று காலை வவுனியாவில் நடந்த சம்பவம் அனைவரையுமே பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கின்றது. மனைவியின் கழுத்தை வெட்டி கொண்டு கணவன் மோட்டார் சைக்கிள் டிக்கிக்குள் வைத்துக் கொண்டு பொலிஸ் நிலையம் சென்று மனைவியின் தலையை பொலிஸ் நிலையத்திலே காட்டி, இவ்வாறு நான் மனைவியை கொலை செய்து விட்டேன், மனைவியின் சடலம் வீதிக்கு அருகிலே காட்டுப்பகுதியில் கிடக்கின்றது என்று நபர் ஒருவர் கூறியிருக்கின்றார். இந்த சம்பவம் தமிழர்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. என்ன நடந்தது இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். வவுனியாவிலே ஒரு கொலை சம்பவம் இடம்பெற்றதாக சில மணித்தியாலங்களுக்கு முன்னிருந்து செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. ஒரு பெண் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார், ஆசிரியை கொலை செய்யப்பட்டிருக்கின்றார், கணவனால் இவ்வாறு கொலை செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகி கொண்ட நிலையில் இதன் பின்னணி என்ன, என்ன நடந்தது, எங்கே இந்த சம்பவம் பதிவாகியது என்பது போன்ற பல தகவல்கள் வெளிவராமல் இருந்தது. இந்த நிலையில் இது தொடர்பான தகவல்கள் தற்பொழுது வெளிவந்திருக்கின்றது. அந்த வகையில் முப்பத்தி இரண்டு வயதுடைய சுவர்ணலதா எனப்படுகின்ற பெண் ஆசிரியை, அவர் ஆரம்ப பாடசாலை ஒன்றில் ஆசிரியராக கடமையாற்றி வருகின்றார். இவ்வாறு அந்த பெண்ணுக்கும் கணவனுக்கும் இடையிலே தகராறு இருந்ததாக கூறப்படுகின்றது. அதாவது குடும்ப தகராறு இருந்ததாக கூறப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் அந்த பெண்ணின் கணவர் கூறியிருக்கின்றார், இரண்டு பேரும் பொலிஸ் நிலையம் சென்று இந்த தகராறு தொடர்பாக முறைப்பாட்டை கொடுத்து அங்கு நாங்கள் தீர்த்துக் கொள்ளலாம், வா பொலிஸ் நிலையத்துக்கு செல்வோம் என்று கணவன் அந்த பெண்ணை அழைத்து சென்றதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு அவர்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து புளியங்குளம் பொலிஸ் நிலையம் நோக்கி மோட்டார் சைக்கிளிலே இருவரும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் இடையிலே நைனாமடு பகுதியில், அதாவது வீதிக்கு அருகில் இருக்கின்ற காட்டு பகுதியில் மோட்டார் சைக்கிளை நிறுத்தி மனைவியை அந்த நபர் கொலை செய்திருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. ஆனால் தொடர்ச்சியாக மனைவியை இவ்வாறு கொலை செய்துவிட்டு மனைவியின் தலையை வெட்டி அவர் சென்ற மோட்டார் சைக்கிள் டிக்கிக்குள் வைத்துக் கொண்டு அவர் புளியங்குளம் பொலிஸ் நிலையத்துக்கு சென்று அந்த தலையை காட்டியிருக்கின்றார். இவ்வாறு நான் எனது மனைவியை கொலை செய்து விட்டேன், மனைவியின் சடலம் நைனாமடு பகுதியிலே இருக்கின்றது என்று அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் தொடர்ச்சியாக குறித்த நபரை போலீசார் கைது செய்ததுடன் சடலத்தை மீட்பதற்கான பணியில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் குடும்ப தகராறு காரணமாகத்தான் இவ்வாறு ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. முப்பத்தி இரண்டு வயதுடைய சொர்ணலதா எனப்படுகின்ற ஆசிரியை இவ்வாறு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அது தவிர குறித்த ஆசிரியை கர்ப்பிணி எனவும் சொல்லப்படுகின்றது. எனவே இவ்வாறு கர்ப்பிணி பெண்ணை கணவன் இவ்வாறு கொடூரமாக கொலை செய்திருக்கின்றார் என்கின்ற செய்தி வெளியாகி வவுனியா மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. தமிழர்கள் மத்தியிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது மனைவியை கணவன் கொலை செய்த செய்திகளை இதற்கு முதல் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆனால் இவ்வாறு ஒரு கொடூரமாக ஒரு கொலை செய்த சம்பவத்தை இப்போதுதான் சமீப காலமாக நாங்கள் அறிகின்றோம் என்றும் பலர் கூறி வருகின்றார்கள். அது தவிர இப்படியான சம்பவங்கள் எங்கு நடக்கும் என்று சொன்னால், இந்தியாவிலே ஏதோ ஒரு பிற்போக்குவாதமான மனிதர்கள் இருக்கின்ற, படிப்பறிவு இல்லாத மனிதர்கள் இருக்கின்ற, அதாவது அடிப்படை கல்வியை கூட நிறைவு செய்யாத மனிதர்கள் இருக்கின்ற இடத்தில் தான் நடக்கும். அது தொடர்பான செய்திகளைத்தான் நாங்கள் கேட்டிருக்கின்றோம், பார்த்திருக்கின்றோம். ஆனால் இன்று அது எங்கள் மத்தியிலே இடம்பெற்றிருக்கின்றது.
இவ்வாறு ஒரு பெண் ஆசிரியையை இவ்வாறு கொடூரமாக அந்த நபர் கொலை செய்திருக்கின்றார். எனவே இது தொடர்பான அடுத்த கட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதன் பின்னணியில் என்ன நடந்தது என்பது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் விசாரணையின் பின் தெரிய வரும் என்று நம்பப்படுகின்றது. எனவே குடும்ப தகராறு காரணமாகத்தான் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அந்த குடும்ப தகராறு சந்தேகத்தின் காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் என்றும் ஊகிக்கப்படுகின்றது. ஆகையால் விசாரணைகளுக்கு பின்னர் தான் முழுமையான தகவல் தெரிய வரும். என்ன நடந்தது, எதனால் குடும்ப தகராறு ஏற்பட்டது, அதற்கு பிறகு என்னென்ன விடயங்கள் நடந்தது என்பது தொடர்பாக போலீஸ் விசாரணையின் பின்னர் உறுதியான தகவல்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்னும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்த்.